தொடர்ச்சியாக நாங்கள் மேடைக்கு மாநாட்டுக்கான தலைமை பொறுப்பாளரான திரு ராசரத்னம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இவர் கனேடிய தமிழ்ச் சங்கத்தின் பொறுப்பாளர் மற்றும் Padimurai Tamil என்ற கற்பித்தல் முறையை நிறுவியவர். இந்நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கும் கனேடிய தமிழ்ச் சங்கத்திற்கு அவர்களின் சார்பாக வந்துள்ளார் திரு ராசரத்னம் அவர்கள்.
ஆம், நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல கனடாவில் முதல் முறையாக இந்த தமிழ் ஆசிரியர் மகாநாடு நடைபெறுகின்றது. இந்த மாநாட்டில் இடம்பெறும் பல்வேறு விதமான பட்டறைகள் மற்றும் கருத்தரங்குகள் என்பன ஆசிரியர்களுக்கும் மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் ஊக்கமளிக்கும், பயனுள்ளதாக இருக்கும். அந்த வகையில் தமிழ் கல்வி புகட்டும் சரித்திரத்தில் நிச்சயமாக இந்த கனடாவில் இடம்பெறும் மகாநாடு இடம்பெறும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அடுத்ததாக இந்த மகாநாட்டுக்கு அனுசரணையாளர்களாக விளங்கும் நபர்களை மேடைக்கு அழைக்க இருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக உலக தமிழ் ஆசிரியர் சங்கம் சிங்கப்பூர், அதன் ஸ்தாபகர் நிறுவனர் திரு சாமி கண்ணு அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அவரை தொடர்ந்து தமிழ் சேரின் தலைவரான மௌனகுரு சித்தார்த்தனை மேடைக்கு அழைக்கின்றோம். தமிழ் மக்களின் ஆதரவோடு பேர்நிதியை சேர்த்து யூனிவர்சிட்டி ஆஃப் டொராண்டோ ஸ்காப்ரோ கேம்பஸில் தமிழ் சேரை நிறுவியுள்ளார்கள். அதற்கு தலைவராக உள்ள திரு மௌனகுரு சித்தார்த்தனை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அடுத்ததாக Padimurai Tamil ஒன்றியம் ஆஸ்திரேலியாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் திரு மு பரமநாதன் அவர்களை அழைக்கின்றோம். ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்த மகாநாட்டிற்காக வருகை தந்திருக்கின்றார். பரமநாதன் அவர்களை அழைக்கின்றோம்.
அவரை தொடர்ந்து தூரம் தமிழ்ச் சங்கத்தின் பங்காளரான மற்றும் ஆசிரியரான திரு ஜெயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தூரம் தமிழ் சங்கத்தின் சார்பாக திரு ஜெயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அடுத்ததாக டொரண்டோ பல்கலைக்கழகத்தை சார்ந்த திருமதி பவானி ராமன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
இவர்கள் அனைவரும் இந்நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முக்கியமான விடயங்களை கொண்டு முன்வைத்து அதே நேரத்தில் இதற்கு பக்கபலமாக இருந்த அனைவரும் மேடையில் இருக்கின்றார்கள். அவர்களோடு ஒரு பெரிய குழுவும் இருக்கின்றது. எங்கே உங்களது பலத்த கரகோஷத்துடன் அவர்களை இம்மேடையில் கௌரவிப்போம்.
அடுத்ததாக இன்றைய மகாநாட்டிற்கு பிரதம விருந்தினர்களாக, சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கும் மாக்கம் தோன்ஹில் தொகுதியைச் சேர்ந்த MPP திரு லோகன் கணபதி அவர்களை அழைக்கின்றோம் மேடைக்கு.
அவர் Ministry of Children Community Serviceக்கு PA இருக்கின்றார். அதோடு Ministry of Citizenship and Multiculturalismத்துக்கும் PA தற்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கின்றார்.
திரு லோகன் கணபதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அவரை தொடர்ந்து ஸ்காப்ரோ சவுத் வெஸ்டுக்குரிய கவுன்சிலர் திரு பார்த்தி கந்தவேலை மேடை அழைக்கின்றோம். அவர் வேகமாக ஓடி வரும் வேளையில் அடுத்த நபரையும் கூறிவிடுவோம்.
அடுத்ததாக வார்ட் 7 கவுன்சிலர் ஜோனிதா நாதனையும் மேடைக்கு அழைக்கின்றோம். ஜோனிதாவை தொடர்ந்து Ward 21 school board trustee Yazhini Rajakulasingam.
அவரை தொடர்ந்து வார்டு 17க்குரிய ஸ்கூல் ட்ரஸ்டி திரு நீதன் ஷாடை மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களோடு அடுத்து வருகை தர இருப்பவர்கள் இம்மாநாட்டுக்கு பலரும் வெவ்வேறு நாடுகளில் இருந்து வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு தமிழ் கல்வி அமைப்புகள் இருக்கின்றன. தமிழை வளர்த்து கொண்டிருப்பவர்கள் அவர்களை ரெப்ரசன்ட் பண்ணி வந்திருக்கின்றார்கள். அதற்கு முன்னர் இந்நிகழ்ச்சியில் எங்கள் கட்டுரை புத்தகத்தை பார்த்திருப்பீர்கள். அந்த கட்டுரை புத்தகம் மலர் நூல் அமைப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்த திரு கானா நவம், எழுத்தாளர் கானா நவமை மேடைக்கு அழைக்கின்றோம்.
மகாநாட்டிற்கான மலரை உருவாக்கிய குழுவின் தலைமையாளராக இருந்து வழிநடத்தி இந்த மாநாட்டு மலரை மிக அழகாக வடிவமைத்த எழுத்தாளர் கானா நவம் அவர்கள்.
இவரை தொடர்ந்து நாட்டு பிரதிநிதிகளான பிஜியிலிருந்து திரு ஜே நாராயணன் வருகை தந்திருக்கின்றார். அவரை மேடைக்கு அழைக்கின்றோம். இவர் பிஜியில் தென் இந்திய சங்கத்தை அமைத்திருக்கின்றார். அமைத்து பல தமிழுக்கான சேவைகளை செய்து கொண்டு வருகின்றார்.
அடுத்ததாக ஈழத்திலும் ஆஸ்திரேலியாவிலும் தமிழ் கல்வி வளர்ச்சிக்கு தொண்டாற்றி கொண்டிருக்கும் ஆஸ்திரேலியாவிலிருந்து வருகை தந்திருக்கும் திரு சு கலாதரன் அவர்களை அழைக்கின்றோம்.
தொடர்ச்சியாக நாங்கள் சிங்கப்பூரிலிருந்து திரு வெற்றி வேலாயுதத்தை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அவருக்கு பதிலாக திரு வசந்தவேலன் அவர்கள் சிங்கப்பூரில் இருந்து வருகை தந்திருக்கின்றார். அவரை அழைக்கலாம்.
தொடர்ச்சியாக மலேசியாவிலிருந்து திரு இ செல்வசோதியை மேடைக்கு அழைக்கின்றோம். இவர் PhD மொழியியலில் PhD முடித்து இப்பொழுது தமிழுக்காக மலேசியாவில் சேவை புரிந்து கொண்டிருக்கின்றார்.
அடுத்ததாக மற்றொருவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்றார். குயின்ஸ்லாந்து மாநிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் பள்ளி செயலாளர் திருமதி சி வினோதாவை அழைக்கின்றோம்.
அவரைத் தொடர்ந்து தமிழ்நாடு இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கும் திரு இளசுந்தரம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இவர் உலகில் பல்வேறு நாடுகளில் தமிழ் மொழிக்கான பணியை செய்து கொண்டு வருகின்றார்.
அடுத்து கனடா வான்கூவரிலிருந்து வருகை தந்திருக்கும் விருட்சம் தமிழ் பள்ளி நிறுவனர் திருமதி இ சத்யபாமாவை அழைக்கின்றோம்.
அவரைத் தொடர்ந்து ஜெர்மனியிலிருந்து வருகை தந்திருக்கும் திரு போ ஸ்ரீ ஜீவகன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஈழத்திலிருந்து ஜெர்மனிக்கு புலம்பெயர்ந்தது முதல் தமிழ் கல்வியை பல்வேறு இடங்களிலும் ஜெர்மனியில் புகட்டி வரும், பலருக்கும் தமிழ் கல்விக்கு ஆதாரமாக ஜெர்மனியில் செயற்பட்டு வரும் ஸ்ரீ ஜீவகன்.
அவரை தொடர்ந்து கியூபேக்கிலிருந்து மொன்ட்ரியாலில் இருந்து வருகை தந்திருக்கும் ஆத்ம ஜோதி பாடசாலைக்கு சார்பாக வந்திருக்கும் திரு சசி கிருஷ்ணா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அடுத்ததாக இங்கிலாந்திலிருந்து வருகை தந்திருக்கும் திரு சிவா பிள்ளை, இங்கிலாந்திலே பல்கலைக்கழகத்திற்கான புகுமுக பாடத்திட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். இங்கிலாந்திலிருந்து திரு சிவா பிள்ளை அவர்கள்.
அவரை தொடர்ந்து மேற்கு ஆஸ்திரேலியாவில் இருந்து வருகை தந்திருக்கும் திரு தானா தணிகம் பாலனை மேடைக்கு அழைக்கின்றோம். தணிகை பாலனை மேடைக்கு அழைக்கின்றோம்.
கனடா அல்பர்டா மாகாணத்திலே கடந்த 15 வருடங்களாக தமிழ் பள்ளியை நடத்தி வரும் திருமதி மலர்விழி அடுத்ததாக மேடையில். திருமதி மலர்விழி இளம்குமரன். அவருக்கு அடுத்ததாக அமெரிக்கா மற்றும் மத்திய கிழக்கிலே தமிழ் பள்ளிகளுக்கான கல்வியை வழங்கி வரும் செல்வி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். வெற்றி செல்வி.
அவர்களை தொடர்ந்து இந்நிகழ்ச்சியின் மாலை நிகழ்ச்சிகள் வர இருக்கும் நிகழ்ச்சிகளை எடுத்து வருவதற்கு வந்திருக்கும் இந்தியாவிலிருந்து வந்திருக்கும் திருமதி ஜேம்ஸ் வசந்தன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திரு ஜேம்ஸ் வசந்தன் அவர்களையும் திருமதி ஹேமா அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம்.
வழக்கமான இசை நிகழ்ச்சிகளைப் போலல்லாமல் வித்தியாசமானதாக தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையிலே இந்த இசை நிகழ்ச்சி இன்று மாலை நடைபெற இருக்கின்றது. அனைவருமே தவறவிடாதீர்கள். அதனை வழங்க இருக்கும் திரு ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள். இந்த 15வது உலக தமிழ் ஆசிரியர் மகாநாடு வெற்றிகரமாக நடைபெறுவதற்கும் இதுவரையில் அந்த ஒழுங்கமைப்புகளை மேற்கொள்வதற்கும் அனுசரணையாளர்களாகவும் முதுகெலும்பாகவும் நின்று செயற்படும் இவர்களும் இவர்களை சார்ந்த அனைவருக்குமே மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக மேடையிலே இங்கே முன்னே ஒரு திரை போடப்பட்ட ஒரு உருவச்சிலை இருக்கின்றது. தமிழ் இலக்கியத்திற்கு பெரும் தொண்டாற்றிய முக்கியமானவர்களில் ஒருவரது உருவம் தொல்காப்பியர் அவர்களது உருவச்சிலை இங்கே திரை நீக்கம் செய்யப்பட இருக்கின்றது.
தொல்காப்பியரின் முக்கியத்துவத்தை இப்பொழுது நான் ஆங்கிலத்தில் கூறப்போகின்றேன். தமிழர்களுக்கு பலரோருக்கும் தொல்காப்பியர் எவ்வளவு முக்கியமானவர் என்று. ஆனால் தொல்காப்பியரின் சிறப்பு உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்று காண்டி நாங்கள் ஆங்கிலத்தில் இக்குறிப்பை எடுத்து வந்திருக்கின்றோம். Tolkappiyam is the earliest available work in Tamil. It is a vast grammar and law book of the Tamil language and social life. Having three sections, the first two deal with language, linguistics, and third about subject matters referred in Tamil literature and the behavior of Tamils. Each section has been divided into 9 chapters. The author of the work is Tolkappiyar. As per available records given by Irayanar Agaporul Nakinar, he lived before 4200 BC. So, இப்பொழுது நாங்கள் மேடையில் தொல்காப்பியரின் படத்தை திரை நீக்கப் போகின்றோம். அதற்கு
கனேடிய தமிழ்ச்சங்கத்தின் தலைவர், Padimurai Tamil ஸ்தாபகர் திரு சு. இராசரத்தினம் அவர்கள் தொல்காப்பியரின் உருவச்சிலையை திரை நீக்கம் செய்து வைப்பார். அவருடன் இணைந்து திரு லோகன் கணபதி அவர்கள்.
மற்றும் முதலாவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற சிங்கப்பூரில் இருந்து வருகை தந்திருக்கும் திரு சாமி கண்ணா அவர்களும் திரை செய்ய போகின்றார்.